Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு congress கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு Alim Al Buhari அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக maharashtra சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், ஹரியானாவுடைய சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், இதுல EVM battery மீதான சந்தேகங்கள் எதிர்கட்சிகளால வைக்கப்படுது. பொதுமக்களுமே அந்த சந்தேகங்களை வைக்கிறாங்க. இது குறித்து உச்ச நீதிமன்றத்துல KA பால் அப்படின்ற ஒருவர் அவர் வந்து ஒரு வழக்கை போட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட உலக நாடுகள் இருக்கக்கூடிய பிரதமர்கள், பிரசிடென்டுகளுக்கெல்லாம் அட்வைசராக இருந்ததாக அவர் தன்னுடைய அறிமுகப்படுத்தியிருக்கிறார் அந்த வழக்குல. அந்த வழக்கில் 185 நாடுகள்ல EVM வந்து பயன்படுத்தல, வாக்குச்சீட்டு முறைதான் இருக்கு. என்னுடைய மனுவுக்கு வந்து கிட்டத்தட்ட 180 ரிட்டையர்டு IAS ஆபீசரும் ஜட்ஜஸும் ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. மீண்டும் நம்ம வாக்குப்பதிவுக்கு தான் போகணும், பேலட் பேப்பருக்கு தான் போகணும் அப்படின்ற ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறார். ஆனா அந்த மனு நிராகரிக்கப்பட்டிருக்கு. என்ன நடந்துச்சு? நீங்க அந்த வழக்கு எப்படி பாக்குறீங்க?
அதாவது மரியாதைக்குரிய உச்சநீதிமன்ற நீதிபதி விக்ரம்நாத் அவர்கள் ஒரு எதிர்கட்சி, அவர் வந்து தன்னுடைய வழக்கிலே வெங்கையா சந்திரபாபு நாயுடு தோற்ற போது EVM வந்து ஹேக் செய்யப்படுகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைத்தார். அதுக்கான ட்வீட்டையும் நான் வந்து இணைச்சிருக்கிறேன். அதே மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டி தோற்றுவித்த போது அவர் தோற்ற பிறகு EVMல வந்து குளறுபடி இருக்குது அப்படின்னு சொன்னாரு, நான் அதையும் இணைத்திருக்கிறேன் என்று சொன்னபோது மோடி வந்து திங்க்ஸ் குளோபலி ஆக்ட் லோக்கலி என்று மோடியை வந்து பல்வேறு தருணங்களிலே மிக உயர்வாக புகழ்ந்து பேசி இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய உச்சநீதிமன்ற நீதிபதி விக்ரம்நாத் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது என்னது, அது தோத்தா மட்டும் EVMல ஃபால்ட் இருக்குன்னு சொல்றீங்க, ஜெயிச்சா யாரும் அதை பத்தி சொல்ல மாட்டேங்கிறீங்க என்று கேள்வி வைக்கிறார். அப்ப இது வந்து சொல்லப்பட்ட அந்த வாசகத்தை உற்று நோக்கும் பொழுது நமக்கு என்ன விளங்குது அப்படின்னா, தோற்றால் வைக்கிறார்களா வென்றால் வைக்கிறார்களா என்பது இங்கு பிரச்சனை அல்ல, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, அப்படி தோற்பவர்கள் வைக்கல, ஒரு கால் வென்றவர்கள் வந்து இதுல குளறுபடி இருக்குது, நாங்க இந்த குளறுபடி இல்லை அப்படின்னா 10,000 வாக்குல வென்ற நாங்க 10 லட்சம் வாக்குல வென்றிருக்க வாய்ப்பு இருக்குது என்று சொன்னால் ஒரு கால் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுமா என்பதெல்லாம் இருக்கு. ஏன்னா அவுட்ரைட்டா இந்த வாதத்தை முன்வைத்து மட்டுமே நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அவர் பல விஷயங்களை பேசுறாரு. பல விஷயங்களை சொல்லும் பொழுது மரியாதைக்குரிய நீதிபதி அவர்கள் அதை ரொம்ப வந்து லைட்டர் வெயின்லயே எடுத்த போல தெரியுது. ஏன்னா அந்த நேத்து நான் இந்த இது ஏன்னா இது சம்பந்தமாக நேற்று லைவ்லால வந்து அதை கண்டினியூஸா வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன். அவர் வைக்கிற வாதம் அதுக்கு பதில் அவர் கொடுக்கறது, அவர் வைக்கிற வாதம் அதுக்கு அவர் பதில் கொடுக்கறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது இவ்வளவு பெரிய ஒரு threat to democracy that is been posed, ஒரு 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 ஜனநாயகத்துக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது என்கின்ற வகையிலே நான் வெளிநாடுகள்ல கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நாடுகள்ல வந்து நான் பயணிக்கிறேன். அதுல வந்து எங்கேயுமே நான் பயணித்த நாடுகள்ல நான் யார் யார் கூட எல்லாம் இருந்திருக்கிறேன், அது டெமோக்ரஸியா இருந்தாலும் இருந்திருக்கிறேன், ஆட்டோக்ரஸியாக இருந்தாலும் இருந்திருக்கிறேன் அப்படின்னு ரொம்ப போல்டாகவும் அதே நேரத்துல அழகாகவும் அதை பார்க்கும் போதே வந்து ஒரு திரைப்படத்துல வந்து ஒரு சீரியஸான சப்ஜெக்ட் கொண்டு வந்த ஒருத்தனை வந்து கேலி பண்ணி எப்படி ஒரு படத்துல பேசுற பல காட்சிகள்லாம் என்னுடைய நினைவுக்கு வந்தது. அவர் சீரியஸா ரொம்ப சீரியஸா பேசுறாரு.
அதை வந்து சில படங்கள்ல வந்து எப்படி ஜோக்கா காட்டுவாங்க, ஆமா இவர் சொல்லிதான் இப்ப நடந்துற போகுது, இதாயிருதான் போய் அப்படின்லாம் வந்து எப்படி கேலி பண்ணுவாங்களோ அப்படி கேலி செய்த காட்சியை போல ஒரு வேதனையை வந்து அது நமக்கு கொடுத்துச்சு. ஏன்னா எந்த நாடுகள்லயுமே இது இல்லை, ஆனா இந்தியால வந்து அப்படி இருக்கு, பேலட் அதாவது இவிஎம் சிஸ்டம் இருக்குது, உலக நாடுகள் பல நாடுகள்ல வந்து இது எடுக்கல அப்படின்ற ஒரு வலுவான வாதத்தை முன்வைக்கிறார். மிக வலுவான வாதத்தை முன்வைக்கிறார். அதற்கு மரியாதைக்கு நீதிபதி கேட்கிறாங்க, ஏன் இந்தியா வந்து வித்தியாசமா இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்கிறாரு. நீங்க why can't be India different in that scenario, அதுல வந்து இந்தியா வந்து வித்தியாசமா இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப பதிலுக்கு அவர் ரொம்ப அழகான ஒரு வாதத்தையும் சொல்றாரு. அது வந்து கரப்ஷனா இருக்குது அப்படிங்கிறார். இந்த வித்தியாசமா இருக்கிறதுல வந்து அதாவது செய்தித்தாள்கள்ல எப்படி வேணா இடம் பெறலாம், 10th first mark வந்தும் இடம் பெறலாம், அதே வந்து 10th படிக்கும் போதே ஒரு பிள்ளைய கற்பழிச்சு கூட இடம் பெறலாம். எப்படி இடம் பெறுறோங்கிறதெல்லாம் வந்து ஒரு சப்ஜெக்டா? சரி, அதாவது இடம் பெற்றுட்டோம் அப்படிங்கறதெல்லாம் சப்ஜெக்ட் இல்ல, எப்படி இடம் பெறுறோங்கிறது தான் சப்ஜெக்ட். அப்ப இந்தியா வித்தியாசமா இருக்குது அப்படின்னு சொன்னா அது கரப்டாக இருந்தாலும் அதே தான் தொடர்வேன் அப்படின்னு சொல்லி வித்தியாசப்படலாமா அப்படிங்கிற கேள்வி அங்கு பதிலளிக்கப்படாத கேள்வியாவே இருக்குது. அப்போ அது கரப்ஷன், எப்படி கரப்ஷனுங்கிறீங்க, அப்படிலாம் நீங்க அசால்ட்டா சொல்லிட முடியாதுன்னு அப்பதான் அவர் லைட்டர் வெயின்ல இருந்து மாறுறாரு மரியாதைக்குரிய நீதிபதி வந்து. அதை அப்படி நீங்க அப்படிலாம் சொல்ல முடியாது கரப்ஷன் அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, தேர்தல் ஆணையமே வந்து 200 கோடி 2000 கோடி 3000 கோடி பிடிக்கிறாங்க, பிடிச்சி அதுக்கப்புறம் வந்து அதுக்கு என்ன, அது எதுக்கு யாரு கொடுக்கறதுக்கு எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிற சப்ஜெக்டே தெரிய மாட்டேங்குது. இப்படிலாம் இருக்கும்போது எப்படி அப்படின்னும் போது கடந்த ஏப்ரல் மாத காலகட்டத்திலே தரப்பட்ட தீர்ப்பை எல்லாம் வந்து மேற்கோள் காட்டுகிறார். விவிபேட் சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி அப்படியெல்லாம் வந்து எஃபெக்டிவா it has countered booth capturing அப்படின்லாம் வந்து உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. பூத் கேப்சர் பண்ணி பண்றது இதெல்லாம் வந்து இது பண்ணிருக்குது. நேரம் ஒரு நேரத்துல வந்து ஒரு ஒரு நிமிடத்துக்கு 4 பேர் ஓட்டு போட முடியும் என்பதையெல்லாம் உச்சநீதிமன்றம் வந்து மேற்கோள் காட்டி இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி நம்ம இந்தியா ஏன் டிஃபரெண்டா இருக்கக்கூடாது, அதனை எப்ப பார்த்தாலும் தோத்து போயிட்டா மட்டும் இந்த வாதத்தை வைக்கிறீங்க என்று உண்மையிலேயே மெரிட்டோரியஸ் கிரவுண்ட்ல வந்து இந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாருங்கிறது ஆச்சரியமாக இருக்கிறது. ரொம்ப ஒரு மெரிட்டா வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா வைக்கப்பட்ட வாதம் என்ன, அதற்கு பதில் வாதம் என்ன, ஏன் இது மிகப்பெரிய முக்கியத்துவத்தை பெறுகிறது என்று சொன்னால், மரியாதைக்குரிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், சரத்பவார் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் இது சம்பந்தமாக மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்பி இன்றைக்கு அது இந்தியா முழுக்க பேசுபொருளாகி, அப்ப மரியாதைக்குரிய திருச்சி சிவா அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது சம்பந்தமாக இன்னும் கட்சியுடைய நிலைப்பாடு வந்து நான் உள்ள பேசிட்டு சொல்லணும், அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இதுல அவர் வைத்த வாதத்தையே நம்ம நிறைய சீர்தூக்கி பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு விஷயத்தை ஆப்ரேட் பண்றாங்கன்னா, நானும் பல்வேறு இந்த மாதிரி இவிஎம் சம்பந்தமான அறிஞர்களோடு பயணித்திருக்கிறேன். மேதா பட்கர் அவர்களோடு சேர்ந்து பயணம் மேற்கொண்ட போது இதுல தனஞ்சய் ஷிண்டே அப்படின்னு சொல்லி ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் மகாராஷ்டிரால இருக்கார். அவரோடு நான் பேச நேர்ந்தது அந்த காடுகளுக்குள்ள. அப்ப அவர் சொன்னார், ஒரு சர்டைன் பர்சன்டேஜ், ஒரு 4% வரைக்கும் அதை வந்து EVM வந்து டேம்பர் பண்ண முடியும் அப்படின்னாரு. அதெல்லாம் வந்து டெக்னிகாலிட்டிஸ், அது அவருடைய கருத்து. இன்னும் அதை பத்தி டெக்னிகாலிட்டிஸ் தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க. இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்தியா ஏன் வித்தியாசமா இருக்கக்கூடாது என்று கேட்கும் பொழுது எப்படி நாம் அந்த விஷயத்துல வித்தியாசமா இருக்க முடியும்? இது வித்தியாசமா இருக்கிறதுக்கான அதாவது வித்தியாசமா இருந்து சான்ஸ் எடுக்கிறதுக்கான ஒரு களம் அது கிடையாது. ஜெர்மானிய உச்ச நீதிமன்றம், சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி, நிறைய நம்மை விட சில நேரங்களில் முன்னேறிய நாடுகள், நம்மை விட நிலப்பரப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள், நம்மை விட அதிகமாக வந்து பணிச்சுமையை ஏற்கக்கூடிய நாடுகள் கூட பேலட் பேப்பர்லயே வந்து தேர்தல் நடத்தணுங்கிறாங்க. இவர்கள் வைக்கக்கூடிய காரணங்கள் தொடர்ந்து நம்ம அடுத்து இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டங்கள்ல இப்ப நான் சொல்றேன். தொடர்ந்து இந்த தேர்தல் ஆணையம் சம்பந்தமாக எவ்வளவு விஷயங்கள் வந்து நம்ம கடந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப the concern is not only on EVM. என்னை பொறுத்தவரை EVM மட்டுமே கன்சர்ன் கிடையாது. அப்படி சொல்லி இப்ப அந்த வழக்கை வந்து அவர் நிறைய பேசுறாரு. நான் எங்கெங்கெல்லாம் இருந்திருக்கிறேன்னா எதையுமே வந்து அதை கன்சிடர் பண்ணாம சிம்பிளா தோத்தா கேக்குறீங்க, ஜெயிச்சா சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு வச்சுட்டு போயிட்டார். அப்ப இன்னைக்கு உண்மையிலேயே கர்நாடகாவில் ஜெயித்திருக்கிறோம் congress என்று சொன்னால் EVM குளறுபடி இருந்தும் ஜெயிக்கிறோம், தமிழ்நாட்டில் குளறுபடி இருந்தும் ஜெயிக்கிறோம். அதனாலதான் இவங்க வந்து ஓப்பனா போல்டா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து பர்சன்டேஜ் நாங்க அதிகமா எடுக்கிறோம், நாங்க எப்படி ஜெயிக்கிறோம் பாருங்க என்றெல்லாம் சொல்லக்கூடிய காட்சிகள். ஒரிசாவிலே பாஜக வந்து ஆட்சியை பிடிக்கும் என்று யார் கனவு கூட நினைக்கவில்லை. மகாராஷ்டிரால அப்படி ஒரு சுச்சுவேஷனே இருக்கல. அப்ப இவையெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், அப்ப நம்ம இன்டெப்தா சில அனாலிசிஸ் பண்ணுவோம், அதை பத்தி நம்ம பேசினா நமக்கு புரியும். அதாவது ஜெர்மானிய உச்சநீதிமன்றம் உலகளாவிய அளவிலே சொன்ன வார்த்தை என்ன, அதை தான் நம்ம கவனிக்கணும். டிஃபரெண்டா இருக்கிறதுக்கு இது நேரம் கிடையாது. Rather than maintaining efficiency in election, maintaining transparency is much needed. இதுதான் அந்த ஜெர்மானிய உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. நீங்க திறமையா நடத்துறீங்களா தேர்தலை என்பதை விட வெளிப்படைத்தன்மையா தேர்தல் நடத்துறீங்களா என்பது முக்கியம். இன்னும் வந்து அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புல வந்து இன்னும் அழகான வரிகள்லாம் இருக்கு. பல விஷயங்கள் நம்ம ஆய்வு பண்ணிட்டோம். இதை வந்து டேம்பர் பண்ண முடியுமா, இதுல வந்து முறைகேடுகள் சாத்தியமா, அதுவா இதுவா, நம்ம பல விஷயங்கள் ஆய்வு பண்ணிட்டோம். அதெல்லாம் எங்களால வந்து முடிவுக்கு வர முடியல. இது நீதிமன்றம் சொன்னது. அதேதான் இப்ப இந்தியாலையும் அதிலெல்லாம் எங்களுக்கு முடிவுக்கு வர முடியல. ஆனால் சந்தேகத்தை எழுப்பக்கூடிய ஒரு தேர்தலை விட சந்தேகம் எழாத தேர்தல் சிறந்தது. அதனால வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்கு நாம பேலட்டுக்கே போறோம் அப்படின்னு முன்ன போனவங்க எல்லாருமே ரிவர்ஸ் வந்து பின்ன வந்துட்டாங்க. ஆனால் இதில் மட்டும் தாங்கள் முன்னேறி விட்டதாக வந்து ஒரு பெரிய தம்பட்டம் அடிப்பது. இப்போ நம்ம இன்னும் கூட ஒரு கொஸ்டின் கேட்கலாம். எத்தனை எத்தனையோ விஷயத்துல வந்து பாலிசி டிசிஷன் எடுத்த உச்சநீதிமன்றமும் ஒன்றிய அரசும் படார்னு வந்தாங்க ஒரு நாள். தேர்தல் ஆணையர், நான் வந்து இந்த மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் சம்பந்தமாக தொடர்ந்து பல்வேறு விவாதங்களில் பங்கேற்ற போது அப்படி இப்படின்னாங்க. 6 மாசத்துல வந்து எப்படிங்க ஒரு சினாரியோ சேஞ்ச் ஆச்சு. அடுத்த கட்டத்துக்கு வர்றேன் நான். இப்ப EVM தாண்டி தேர்தல் ஆணையம், தேர்தல் நடத்தும் முறை, அதுக்கு வர்றேன். அப்ப வந்து நாங்க ஒருத்தர் வந்து பேசினாரு, நாங்க வந்து 6 மாசத்துல, இப்ப நான் ஒரு கொஸ்டின் கேட்டேன். ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின், ஏன்னா அந்த கொஸ்டினுக்கு அவர் கொடுக்குற ரிப்ளைல இருந்து அடுத்த கொஸ்டினுக்கு போகணும்னு நான் உறுதியா இருந்தேன். அப்ப என்னன்னா, பாராளுமன்ற தேர்தலில் நாங்க வந்து கிட்டத்தட்ட 30 சீட்டுகளுக்கு மேல ஜெயிக்கிறோம். மகாராஷ்டிரால 30 சீட்டு ஜெயிக்கிறோம், நீங்க 17 சீட்டு ஜெயிக்கிறீங்க மகாராஷ்டிரால. இது வந்து கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி நாங்க முன்னால நிக்கிறோம். இந்தியா கூட்டணி வந்து பாதிக்கு பாதி முன்னால நிக்குது. அப்ப அடுத்த ஒரு 4 மாசத்துல 5 மாசத்துல அப்படியே மொமெண்டம் ஷிஃப்ட் பண்ணி 200 சீட்டுகள் ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு ஜனநாயக நாட்டுல இது வரைக்கும் வரலாறே கிடையாது இந்தியால. அப்படி ஒரு ஷிஃப்ட் ஆகிற அளவுக்கு இருக்கு. எப்படி இருக்குன்னா, ஒரு பெரிய தலைவர் யாராவது கொல்லப்பட்டு அல்லது அவர் இறந்து அது ஒரு பெரிய, அதாவது அது ஒரு பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டு ஒன்று வைக்கப்பட்டு அது வந்து பெரிய மக்கள் மத்தியில பேசு பொருளாகி ஒரு புரட்சிகர விஷயங்கள் நடந்து அப்படி மக்கள் மட்டும் மனசு ஷிஃப்ட் ஆகணும். யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு. ஏன் பாவம் தேவேந்திர பட்னாவிஸே எதிர்பார்க்காத அளவுக்குன்னு சொல்லலாம். நாங்களே இவ்வளவு பெரிய வெற்றி எதிர்பார்க்கல அப்படின்னு. அப்போ இவ்வளவு பெரிய வெற்றினா அவர் உடனே கணக்கு பண்ணார், நாங்க வந்து எஃபெக்டிவா பூத் மெயின்டெனன்ஸ் பண்ணோம், ஒவ்வொரு 6 மாதங்கள் நாங்க பார்த்தோம், எங்களுடைய தவறு என்னன்னு நாங்க வந்து இது பண்ணோம். அவர் சொல்ல சொல்ல எனக்கு அவ்வளவு சிரிப்பா இருந்தது. 6 மாசத்துல அவர் அவ்வளவு பண்ணுன்னு ஒரு பட்டியல் போடுறாரு, ஒரு 10-12 விஷயம். இதெல்லாம் 6 மாசத்துல பண்ணாராம் அவர். பாராளுமன்ற தேர்தலில் மோடிக்காகவே நடந்த தேர்தலில் அப்ப நீங்க எடுக்காத முயற்சியை எல்லாம் தேவேந்திர பட்னாவிஸுக்காகவும் ஏக்நாத் ஷிண்டேக்காகவும் எடுத்தேன்னு சொல்றீங்க. அப்ப ஒரு பாயிண்ட் அப்படி இருக்கட்டும். இப்ப இது உண்மையா என்று ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படின்னா தேர்தல் ஆனா அப்ப நான் அடுத்த கொஸ்டின் கேட்டேன், சரிங்க இவ்வளவு அழகா ஜெயிச்சிருக்கீங்க, அப்ப இந்த ஒரு கொஸ்டினை மட்டும் நீங்க சொல்லிருங்க பதில். தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் நெருக்க வட்டத்தில் எதற்காக தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் முறையை மாற்றினீர்கள்? இப்போ ஒரு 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 முறை ஜனநாயக நாட்டுல மோசமா இருக்கு, வேகா இருக்கு, ரூடா இருக்கு, அதை நம்ம சாஃப்டன் பண்ணி டெமோக்ராட்டிக்கா மாத்தணும் அப்படின்னு நீங்க ஒரு நடவடிக்கை எடுத்தா அது வரவேற்கத்தக்கது. ஏற்கனவே ஜனநாயக முறைப்படி பிரதமர், சட்ட அமைச்சர், எதிர்கட்சியிலிருந்து ஒருவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, 4 பேர் கொண்ட குழு தான் தேர்தல் ஆணையரை நியமிக்கும் அப்படின்னு இருந்த போது இது ஜனநாயக முறை. ஏற்கனவே ஆட்சியில இருக்கிறதுனால இவங்க 2 பேரும் ஒரே கட்சியில இருந்து வந்துருவாங்க. ஆட்சியில இல்லாத இருந்தாலும் ஒரு எதிர்கட்சியில இருந்து ஒரு ஆள் இருப்பாங்க. இதை நடுநிலை மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு சிஜே இருப்பாரு. ஓரளவுக்காவது அதுல ஒரு ஜனநாயகம், ஓரளவுக்காவது ஜனநாயகம் மெயின்டைன் ஆகுதுன்னு வச்சுக்கலாம். அப்போ எதற்காக சிஜே நீக்கினீங்க? 4 5 ஆக்குனா இன்னும் ஜனநாயகம் கூடும், 5 6 ஆக்குனா ஜனநாயகம் மேலும் கூடும். ஆனா 4 ஏன் 3 ஆக்குனீங்க அப்படின்னு கேட்டேன். ஒரு காரணம், ஒரு நியாயமான காரணத்தை சொல்லுங்க. அதற்கும் பதில் இல்லை. வெறும் தேர்தல் மிஷின்ல EVMல மட்டும்தான் இந்த குளறுபடி என்பது என்னுடைய குற்றச்சாட்டு அல்ல. அனைத்து தேர்தல் ஆணையமே முழுக்க முழுக்க ஒரு முறைகேடான தேர்தல் ஆணையம். அன்னைக்கு ஒரு ரிட்டையர்ட் IAS officer கூட சொன்னார், இப்ப இன்னைக்கு வந்து ட்ரெண்ட் மாறிடுச்சு. ஒரு சர்வாதிகார ஆட்சியை நிலைநிறுத்தணும் அப்படின்னு சொன்னா ராணுவத்தை திரட்டி ராணுவ அதிகாரிகள் எல்லாம் கொண்டு வந்து அவர்களை ரோட்ல பரேடு பண்ண வச்சு ரேடியோ ஸ்டேஷன் எல்லாம் கைப்பற்றி, கவர்மெண்டுடைய ரேடியோ ஸ்டேஷனை கைப்பற்றி அதுல நின்றுகிட்டு நாங்க இந்த மாதிரி ஆட்சியை பிடிச்சிட்டோம் அப்படின்னு அறிவிக்க வேண்டியது இல்லை. வெறும் தேர்தல் ஆணையத்தை கையில் எடுத்தா போதும் அப்படின்னு. அதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்ப 4 மாதங்கள் எந்த காரணமுமின்றி maharashtra தேர்தலை தள்ளி வைக்கிறது. எந்த காரணமுமின்றி தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் முறையை மாத்துறாங்க. அவங்க கிட்ட இது வரைக்கும் ஒரு பதில் இல்லை. ஏன் மாத்துனீங்க? இப்ப நம்ம இந்த போரத்துல கூட ஒரு கொஸ்டின் வைப்போம், ஏன் மாத்துனாங்க அப்படின்னு இந்த கமெண்ட் செக்ஷன்ல கூட யாராவது போட்டுட்டுமே, கண்டிப்பா 4 bjp காரங்க யாராவது கக்கி வைப்பாங்க, கக்கட்டும், யாராவது 4 பேர் கக்கட்டும் கமெண்ட் செக்ஷன்ல. எதுக்கு மாத்துனீங்க? ஒரு அது ஜனநாயக முறைப்படி இருந்துச்சு. சரி, 2 பேர், ஒரு எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் இருப்பாரு, அந்த எதிர்கட்சி இல்லாம அதுக்கு அடுத்த கட்சியில இருக்கக்கூடிய ஒரு ஆளும் இருப்பாரு. உதாரணத்துக்கு congress ஒருத்தர் இருப்பாரு, அதே மாதிரி ஆம் ஆத்மில இருந்து ஒருத்தர் இருப்பாரு, அல்லது கம்யூனிஸ்ட்ல இருந்து ஒருத்தர் இருப்பாரு, அல்லது டிஎம்சில இருந்து ஒருத்தர் இருப்பாரு, அல்லது திமுக இருந்து ஒருத்தர் இருப்பாருன்னா கூட அது எப்படி இது இருந்தா சரி வராதுங்கிறதுக்காக நாங்க மாத்தணும்னு சொல்லலாம். இருக்கிறது சிஜே. அப்ப உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை வந்து அந்த 4 பேர் குழுல இருந்து ஏன் நீக்குனீங்க? உங்களுக்கு வாட்டமான 2 பேரை அங்க கொண்டு வரணுங்கிறதுக்காக கொண்டு வந்தீங்க. அது மட்டுமா, எவ்வளவு பார்த்தோம் பாராளுமன்ற தேர்தலில். இப்ப இவிஎம் தொடர்பான செய்திகளுக்கே வருவோம். இவிஎம் அந்த விவிபேட் சம்பந்தமாக வழக்கு நடக்கிறது. அப்போ உச்சநீதிமன்றம் சொன்னது, எஃபெக்டிவா பூத் கேப்சரிங்க வந்து இவிஎம் தான் வந்து வெற்றி கொண்டிருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதை படிச்சோன்னே ஒரு சிரிப்பு வந்தது எனக்கு. ஏன்னா அப்பதான் 2 நாளைக்கு முன்னால வந்து ஒரு இடைத்தேர்தல், வெஸ்ட் பெங்கால்ல வந்து ஒரு இடைத்தேர்தல் நடக்குது கொஞ்ச நாளைக்கு முன்னால. அப்ப வந்து பிஜேபியினுடைய IT cell head Amit Malviya வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. மம்தா பானர்ஜி ஒட்டுமொத்தமாக வெஸ்ட் பெங்கால கலவர பூமி ஆக்கிட்டாரு, எல்லா இடத்துலயும் பூத் கேப்சரிங் பண்ணி எல்லா பூத்தையும் கேப்சர் பண்ணி ஓட்டு போட்டுட்டாரு அப்படி. என்னப்பா, ஒரு பக்கம் நீங்க தான் சொல்றீங்க இவிஎம் வந்த பிறகு பூத் கேப்சரிங் எல்லாம் வந்து எஃபெக்டிவா எராடிகேட் பண்ணிருக்கணும், இன்னொரு பக்கம் உங்க bjp காரன் போடுறான். அதுல கூத்து என்னன்னா, எதிரிகளின் சூழ்ச்சி எல்லாம் சுக்குநூறாகி விட்டது அப்படின்னு இந்த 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 தீர்ப்பு வந்த உடனே ராஜஸ்தான் பரப்புரையில வந்து நரேந்திர மோடி இந்த 2 கையை தூக்கி இப்படி செய்யறாரு, சுக்கு சுக்குலாக நொறுங்கி விட்டது எதிரிகளின் சூழ்ச்சி. என்ன ஆச்சரியமா இருக்கு. தேர்தல் ஆணையத்துக்கு தரப்பட்ட ஒரு தீர்ப்பை அது தேர்தல் ஆணையத்துக்கே வெற்றியாகவும் தோல்வியாகவும் பார்க்க முடியாது. தேர்தல் ஆணையம் ஒரு இன்ஸ்டிடியூஷன், அது வெற்றியாகவும் கொண்டாட முடியாது. ஏய் இங்க வா இவிஎம் நடத்து அப்படின்னா இவிஎம் நடத்திட்டு போகணும், ஏய் பேலட்ல நடத்துனா பேலட்ல நடத்திட்டு போகணும். நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை கேட்டுட்டு வாயை மட்டும் வேலையை பார்க்க வேண்டியதுதான். இதுல இவிஎம் தேர்தல் ஆணையத்துக்கு நான் லாபமும் கிடையாது நஷ்டமும் கிடையாது. சம்பந்தப்பட்ட தேர்தல் ஆணையத்துக்கே லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை. ஆனா சம்பந்தமே இல்லாம மோடி குதிக்கிறார், எதிரிகளுடைய சதி எல்லாம் சூழ்ச்சி எல்லாம் சுக்குநூறு ஆயிருச்சு. நீ கூட பார்க்கலாம் அந்த மோடியோட ஸ்பீச்ச யூடியூப்ல. அப்ப எதுக்கு இவிஎம்ஐ சில பேர் தொடர்ந்து கேள்வி எழுப்பி கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு அவங்களுக்கு வந்து சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். எதிரிகளுடைய சதியெல்லாம் சுக்குநூறு ஆயிடுச்சுன்னா அப்பதான் நான் இது ஒரு மூணாவது கொஸ்டினா கூட வச்சுக்கோங்க. எதற்காக தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் முறையை மாற்றினீர்கள்? எதற்காக காரணமே இல்லாமல் 4 மாசம்? அதுக்கு ஒரு bjp காரர் ஒருத்தர் விளக்கம் கொடுத்தார், bjp சப்போர்ட்டர். மான்சூன் டைம் ஆகுது, மழை பெய்யுமா, அதனால தள்ளி வச்சாங்களாம். அப்போ 4 மாசம். அப்ப நான் அடுத்து சொல்றேன், நான் சொல்றேங்க லாஸ்டா ஏன் நீங்க 4 மாசம் தள்ளி வச்சீங்கன்னு. உங்களுக்கு மராத்தா வெர்சஸ் ஓபிசி கால்குலேஷன். அப்ப ஓபிசிக்களுக்கு என்று அவர்களை வந்து நான் கிரீமி லேயர்ல ஓபிசிக்களை கொண்டு வரதுக்கு ஒரு அறிவிப்பை ஏக்நாத் ஷிண்டே செய்தார். 15 லட்சம் இருந்ததை வந்து 23 லட்சமா வந்து உயர்த்தி அவர்கள் எல்லாம் நிறைய ஓபிசிஸ் வந்து ரிசர்வேஷனுக்கு தகுதியானவர்களாக இந்த 4 மாசத்துல மாத்தினார்.
அஜித் பவார் ஃபேக்ஷன்ல இருந்து அந்த சைனி மாதிரியே ஒரு ஓபிசி லீடரை கொண்டு வந்து கவர்னர் கோட்டால எம்எல்சியா இந்த 4 மாசத்துல பண்ணாங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட 409 கேஸ்ட் இருக்கக்கூடிய ஓபிசிக்களுடைய கேஸ்ட் இருக்கக்கூடிய இதுல வந்து 291 தான் சென்ட்ரலுடைய லிஸ்ட்ல இருக்குது. இன்னும் வந்து இந்த கும்பி கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய இன்னும் 3 சப்காஸ்ட வந்து ஓபிசி லிஸ்ட்ல சேர்த்தாங்க கடந்த செப்டம்பர் மாசம். எக்ஸாக்டா 2 மாசத்துக்கு முன்னால சேர்த்தாங்க. செப்டம்பர் மாசத்துல அவர்களை வந்து அந்த ஓபிசி லிஸ்ட்ல சேர்த்தாங்க. அப்ப பல்வேறு ஓபிசி கம்யூனிட்டிஸ் இது எல்லாமே செப்டம்பர் இந்த கடந்த 4 மாசத்துல செஞ்சு முடிச்சாங்க. அப்ப தேர்தல் ஆணையம் பாக்குது, லோக்சபா தேர்தல கடுமையான அடி. இப்படியே நீங்க போனீங்கன்னா மகாராஷ்டிரா வந்து பெரிய மாநிலம். ஏன் மகாராஷ்டிராக்கு செய்யற ஃபார்முலாவே ஜார்க்கண்ட்லயும் செய்வோமே? இல்ல இல்ல, இப்போதைக்கு ஜார்க்கண்ட்ல வேணாம். ரெண்டுல உங்களுக்கு எது முக்கியம்? இப்போ உச்சநீதிமன்றத்துல ஒரு கேள்வி எழுப்பப்படுது, தோத்தாயே தேர்தல் ஆணையத்தை குறை சொல்றீங்க, ஜெயிச்சா ஏன் அப்படின்னா, நான் திரும்பவும் சொல்றேன், அப்படி ஒரு கால் வெற்றி அடைகிறது, பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் வெற்றி அடைவது என்பது after all these odds, we are coming across all these odds, EVM உடைய டேம்பரிங், தேர்தல் ஆணையத்தினுடைய முறைகேடு, தேர்தல் ஆணையத்துடைய வசதி செஞ்சு கொடுக்கிறது, பாஜகவோட வசதிக்கு ஏற்ற மாதிரி டேட்டை வைக்கிறது, மோடியோடைய டூருக்கு ஏற்ற மாதிரி தேர்தல் தேதிகள் அந்தந்த மாநிலத்தில் அறிவிக்கிறது, மோடி என்ன வேணா பேசலாம், எதிர்கட்சி இருக்கக்கூடிய ஒரு வாய் திறக்கக்கூடாதுங்கிறது, அவர்களுடைய பணப்பட்டுவாடாவை பார்த்துக்கிட்டு வாய்மூடி மௌனியாக தேர்தல் ஆணையம் நிற்கிறது, இவையெல்லாம் இருந்தும் கூட பீப்புள் மேண்டேட் வந்து அதை மீறி வரும்போதுதான் அந்த மாநிலத்தை ஜெயிக்கிறாங்க. அவங்க ஜெயிச்சுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக மட்டுமே தேர்தல் முறையாக, இதே தமிழ்நாட்டுல கூட எடுத்துக்கங்க, அதான் என்னுடைய பதில். திமுக ஜெயித்து விட்டது என்பதற்காக மட்டுமே தேர்தல் முறையா நடந்துச்சுன்னு அர்த்தம் கிடையாது. இங்கும் முறைகேடு இருக்கிறது, இங்கும் இவிஎம்ல குளறுபடிகள் இருக்கத்தான் செய்யும். ஜார்க்கண்ட்லயும் இருந்துச்சு, மகாராஷ்டிரா மாதிரி கிடையாது. மகாராஷ்டிரால இவிஎம் குளறுபடியும் உண்டு, எலெக்ஷன் கமிஷனுடைய குளறுபடியும் உண்டு. election commission 4 மாசம் தள்ளி வச்சு தேர்தலை சந்திங்க அப்படிங்கிறாங்க. சஞ்சய் ராவத்துக்குலாம் ஒண்ணும் புரியவே இல்லை, இப்படி ஒண்ணு நடக்க வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒண்ணும் இவங்களுக்கு இப்ப மக்கள் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பு கிடையாது. அதே மாதிரி இந்த 4 மாசத்துலதான் அந்த மாதா லடுக்கி பேனா அந்த ஸ்கீமை அறிவிச்சு எல்லார் அக்கௌண்ட்லயும் 1500 ரூபாய் போடுவோம் அப்படின்னு போட்டது. அப்ப சரத்பவாரே சொன்னார் அந்த நேரத்துல, அது உளுந்த மாத்திரத்தை சரத்பவார் சொன்னார், கிட்டத்தட்ட 5-6 கோடி பேருக்கு வந்து டைரக்டா போய் அக்கௌண்ட்ல பணம் விழுந்திருக்கிறது என்பது மிகப்பெரிய அடியை எதிர்கட்சிகளான எங்களுக்கு அது கொடுக்கும் அப்படின்னு அது வரும்போதே சொன்னார். அதையும் இந்த 4 மாசம் தான் செஞ்சாங்க. அப்ப எது பதில்? நாங்க வந்து எஃபெக்டிவா அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம், அதனால நாங்க ஒரு 10-15 விஷயத்தை இந்த 6 மாசத்துல டக்குன்னு துரிதமா பண்ணோம், அதனால மக்கள் எங்களுக்கு இவ்வளவு பெரிய ஓட்டு போட்டாங்கன்றதெல்லாம் உண்மை கிடையாது. இந்த 4 மாசத்துல எதை டார்கெட் பண்ணுமோ அதை டார்கெட் பண்ணி இன்னும் ஒரு படி மேல போனா ஏக் ஹை தோ சேஃப் ஹை அப்படின்னு ஜனநாயக விரோத பேச்சை மோடி பேசினார் மகாராஷ்டிரால. எப்பன்னா ஓபிசி ரிசர்வேஷனை பத்தி பேசும்போது, ஓபிசி நீங்க எல்லாம் ஒன்னா இருந்தாதான் நீங்க பாதுகாப்பா இருக்க முடியும், உங்களுடைய ரிசர்வேஷனுக்குள்ள மராத்தாக்கள் ரிசர்வேஷன் கேட்கறாங்க, அவங்களையும் ஓபிசியில சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்க இருக்கக்கூடாது, நீங்க ஒன்னா இருந்தாதான் உங்களுக்கு பாதுகாப்பு என்கின்ற அர்த்தப்பட வன்மத்தோடு மோடி பேசினார். அத மோடியுடைய தேர்தல் பிரச்சாரம். அதே போல யோகி ஆதித்யநாத்துடைய பட்டேங்கே தோ கட்டேங்கே, இந்துக்கள் நாம் பிரிந்து விட்டால் நம்முடைய ஓட்டு பிரிந்து விடும் என்கின்ற ஜனநாயக விரோத பேச்சு, மதத்தை மையப்படுத்திய ஒரு முதல்வருடைய பேச்சு, இவைகள் அனைத்துக்கும் எதிராக புகார்கள் தேர்தல் ஆணையத்தில் தரப்பட்டன.
பிரயோஜனம் இல்லை.
அந்த மராத்தா அதிகமா இருக்கக்கூடிய மக்கள் இடங்கள்லயுமே வந்து bjp தான் அதிகமா ஜெயிச்சிருக்கு.
இல்ல
95% சீட்டுகளை bjp ஜெயிச்சிருக்காங்களே.
இல்ல, அதாவது மராத்தாக்களுக்கு மத்தியிலே போய் இது சேரவே இல்லை, இந்த செய்தி போய் சேரவே இல்லை. அதுதான் bjp போனஸ். அதாவது bjp போனஸ். அதாவது ஒரு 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 விஷயத்தை நம்ம ஏத்துக்கணுமா இல்லையா? இவைகள் எல்லாம் முறைகேடாக அவங்க ஓபிசியை கன்சாலிடேட் பண்ணது. கூடவே இந்த லடுக்கி பெஹனா ஸ்கீம்ல இருக்கக்கூடிய பெண்கள், இந்த முறை வந்து பெண்களுடைய ஓட்டு மகாராஷ்டிரால ரொம்ப அதிகம். அதனாலதான் ஓட் கவுண்டே ரொம்ப அதிகம், ஓட் டேர்ன் அவுட்டே அதிகம். அதுல வந்து பெண்களுடைய வாக்கு வந்து ரொம்ப அதிகம். அதுல மராத்தா என்ன, ஏன் உங்களுக்கு 2014 முஸ்லீம் பெண்களே கூட ஓட்டு போட்டதாக ஒரு கணக்கு உண்டு bjp. அது வந்து பொருளாதார ரீதியாக ஒரு சில காரணங்கள் அமைந்த போது பெரிய அறிவுலாம் கிடையாது, யாரு நமக்கு அரசியல் ரீதியா நண்பர், யார் எதிரி, யார் கொள்கை ரீதியா என்ன, அதெல்லாம் தெரியாது. அப்படி கூட ஒரு கருத்து உண்டு. அது சரியா மாதிரி it is subject to correction, அது வேற. ஆனால் அப்படியும் ஒரு பேச்சு உண்டு 2014 வாக்குல. அப்போ என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அப்போ ஓபிசியை கன்சாலிடேட் பண்றதாக இருக்கட்டும், பெண்களுக்கான ஸ்கீம் அறிவிக்கிறதாக இருக்கட்டும், மராத்தாஸ்லயே இருக்காங்கன்னா மராத்தாஸ்ல பெண்கள்ல இருந்து எல்லா மராத்தாவும் வந்து முஸ்லீம் congress உடைய ஓட் பேங்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா மராத்தா, தலித்ஸ், முஸ்லிம்ஸ் தான். அதுலயும் டென்ட் விழுந்திருக்கு. அதை வந்து எங்க கட்சி வந்து சீர்தூக்கி பார்க்க வேண்டிய ஒரு சப்ஜெக்ட். அது இருக்கிற ஓட் பேங்க்லயே நமக்கு எங்க இருந்து வந்து ஓட்டு, அதை நம்ம ஒத்துக்காம இல்லை, அது இருக்கத்தான் செய்யுது. ஆனால் இந்த ஓவர்வெல்மிங் மார்ஜின் இப்ப அதெல்லாம் இருக்க போய் மராத்தாங்க கொஞ்சம் பேர் ஓட்டு போடதான் செய்வாங்க. அதனாலதான் அவங்க வந்து நெக் டு நெக் இருக்கும் அப்படிங்கிறது பல கருத்து கணிப்பு. நான் இதை மட்டும் பேசல, எக்ஸிட் போல மட்டும் வச்சு சொல்லல, நாமளே நினைச்சது அதுதான். ஒரு நெக் டு நெக் இருக்கும், மேபி bjp கொஞ்சம் மேல வரலாம், இது கீழே வரலாம். ஏன்னா அங்க நடந்திருக்கக்கூடிய நிறைய ஜனநாயக விரோத போக்கு, ஆன்டி இன்கம்பன்சி ரெண்டு பக்கமும் இருந்துச்சு மகாராஷ்டிரா தேர்தலை குறிப்பிட்டு பேசுறதா இருந்தா. ஏன்னா அவங்க ஒரு 2 வருஷம் 2 வருஷம் ஆண்டிருக்கிறாங்க, அதன் மீதும் அதிருப்தி இருக்குது. இவங்க ஒரு 2-2 வருஷம் ஆண்டிருக்கிறாங்க, அதன் மீதும் அதிருப்தி இருக்குது. ரெண்டு பக்கமும் ஆன்டி இன்கம்பன்சியோட தான் தேர்தலே வந்தது. அதனால நெக் டு நெக் இருக்குங்கிறது தான் பெரும்பான்மையாக அரசியல் தெரிஞ்ச எல்லோரும் கணிச்சது. அதை மீறி இவ்வளவு பெரிய ஓவர்வெல்மிங் வெற்றி என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய உதவி இல்லாமல் சத்தியமாக சாத்தியம் கிடையாது. எனவே அந்த EVM பற்றி எழுப்பப்படக்கூடிய கேள்விகள், தேர்தல் ஆணையத்தை பற்றி எழுப்பப்படக்கூடிய கேள்விகளை இவ்வளவு சர்வசாதாரணமாக ஜனநாயகத்தின் மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக திகழக்கூடிய உச்சநீதிமன்றம் இவ்வளவு இலகுவாக இதை கையாள்வது, இவ்வளவு லேசாக இதை எடுத்துக்கொள்வது வேதனை அளிக்கிறது, அதிர்ச்சி தருகிறது.
காரணமாக ஜனநாயகத்தின் மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக திகழக்கூடிய உச்சநீதிமன்றம் இவ்வளவு
இதனை ஒட்டி தான் உங்களுடைய தலைவர் பேசினதையும் சொன்னீங்க. அரசியலமைப்பு சட்ட அந்த தின விழாவில் வந்து பேசும்போது EVM வந்து வேண்டாம், EVM எல்லாம் வந்து ஏதாவது ஒரு குடவுன்ல போடுங்க, மோடி வீட்டுல amit shah வீட்டுல போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாரத் ஜோடோ யாத்திரை எப்படி நடத்துறோமோ அதே போல ஒரு பேரணியை rahul gandhi தலைமையில அந்த EVM எதிராக நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த அளவுக்கு இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாற்றப்படுகிறதா அல்லது மாறி இருக்கிறதா உங்களுடைய பார்வை?
அதாவதுங்க, உச்சநீதிமன்றம் கடந்த முறை EVM எதிராக தரப்பட்ட தீர்ப்பு, 2-3 விஷயங்கள் நம்ம பார்ப்போம். EVM எதிராக, அதாவது EVM ஆதரவாக தரப்பட்ட தீர்ப்பு, அந்த vvpat விஷயத்தை தரப்பட்ட தீர்ப்பை நீங்கள் கவனித்தால் கூட, இதில் குளறுபடி செய்வதற்கான, இது குளறுபடி இல்லை, நீங்க குளறுபடிக்கான ஆதாரங்களை தரவில்லை என்றுதான் சொன்னது. குளறுபடிக்கான வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி இதுவரை எந்த வழக்கிலுமே பேசப்படவில்லை. இது மாதிரி தேர்தலில் வந்து முறைகேடுகள் என்பது உச்சநீதிமன்றம் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, இது யாராவது எவிடன்ஸ் இருக்கா, ப்ரூஃப் இருக்கா கொடுங்க. அப்போ எவிடன்ஸ் ப்ரூஃப் கேட்பதல்ல, இது வந்து டேம்பரிங்க்கு உட்பட்டதா, இவற்றை வந்து சேதப்படுத்த முடியுமா, இதில் முறைகேடுகள் சாத்தியமா என்பதுதான் ஆக்கப்பூர்வமான ஒரு கோணமாக இருக்க முடியும் அதை அணுகுவது. அது சாத்தியமா என்றால் இதுவரை அறிஞர்கள் அதை விட ஹைலைட்டான EVM உடைய வரலாற்றை எடுத்தால் இந்திய வரலாற்றில் முதன் முதலாக EVM-க்கு எதிராக பேசியது LK Advani. அப்படி பார்த்தா அப்ப அந்த ஒரு விஷயத்துக்காக ஒருவேளை அத்வானி தான் இதை பேசினாருங்கிறதுக்காக தான் மோடி அது மேல கவனமே செலுத்த மாட்டேங்கிறாரா என்னன்னு தெரியல. முத முதல்ல அவர் தானே பேசினாரு, நம்ம ஏன் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி ஃபார்ம் 17C உடைய விவகாரத்திலே தேர்தல் நேரங்களிலே நடந்த அந்த வழக்கு இது வரைக்கும் பாதி தேர்தல் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற நிலையோட அது நிக்குது. ஏடிஆர் போட்ட அந்த வழக்குல கிட்டத்தட்ட 6% வந்து மாத்தி சொல்றாங்க. ஒரு பூத் ஏஜென்ட் இருக்கிறாருன்னா அவர் கையில கொடுக்கறத அதை வந்து அப்படியே எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்ல போடலாம் இல்லையா அப்படின்னு கேட்டதுதான் வழக்கு. அதை போட்டா அதுல ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கும் இல்லையா. அதை விட்டுட்டு ஒரு நேரத்துல வந்து 21 நாள் கழிச்சு வெளியிடுறாங்க, இன்னொரு நேரத்துல வந்து 6 நாள் கழிச்சு வெளியிடுறாங்க. சரி, வெளியிட்டது பிரச்சனை இல்லை, எக்ஸாக்ட் ஓட்டர் டர்ன் அவுட்டுக்கும் இவங்க அறிவிக்கிறதுக்கும் வந்து 6% வித்தியாசம் இருக்குதே அப்படின்னு கேட்டபோது தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்கறிஞர் சிங் என்ன சொல்றாரு, 6% இருக்காது, ஒரு 1.5% இருக்கும் அப்படின்னாரு. 1.5%ங்கிறது எவ்வளவு பெரிய வித்தியாசம், அது எவ்வளவு சர்வசாதாரணம். அப்ப நான் ஏற்கனவே அங்க உச்சநீதிமன்றத்தை இந்த கேள்வி எழுப்பியிருக்கணும்னு சொன்ன பாத்தீங்களா, அதில் சாத்தியம் இருக்கிறதா என்கின்ற கேள்விதான் ஆக்கப்பூர்வமானது. இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அப்ப தோத்தா இவங்க ஒப்பாரி வைப்பாங்க, தோத்தா இவங்க பேசுவாங்கன்னா என்னை பொறுத்தவரை நான் சொல்கிறேன், ஜெயித்த இடங்கள் இந்தியா கூட்டணி ஜெயித்த ஜார்க்கண்டிலும் இருக்கிறது முறைகேடு, சத்தியமாக முறைகேடு இருக்கிறது. யூபியிலே கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கோம், அங்கேயும் முறைகேடு இருக்கிறது. தமிழ்நாட்டிலே நல்ல முறையா ஜெயிக்கிறோம், இங்கேயும் முறைகேடு இருக்கிறது. கர்நாடகாவில் ஜெயிக்கிறோம், முறைகேடு இருக்கிறது. தெலுங்கானாவில் ஜெயிக்கிறோம், அங்கேயும் முறைகேடு இருக்கிறது. முறைகேடுகளை தாண்டி ஜெயிக்கிறோம். ஒரு சர்டைன் பர்சன்டேஜ் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு கஷ்டப்பட்டு ஏதாவது ஒண்ணு பிக்ஸ் பண்றாங்க, அதை மீறி ஜெயிக்கிறோம். என்ன, தமிழ்நாடு, கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் நேரடியாக தேர்தல் ஆணையம் அவ்வளவு மோசமாக நடந்து கொள்ள முடியாது. இங்க வேற மாதிரியான மக்கள் கொந்தளிப்பு வரும். அதற்குத்தான் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சொன்னார், பாரத் ஜோடோ யாத்ரா மாதிரி ஒரு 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 மக்கள் கவன ஈர்ப்பை வந்து ஒரு யாத்திரையாக இதை நடத்தணும் அப்படின்னு சொல்றதுடைய ஆழமான அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, இது மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய புரட்சியாக வர வேண்டிய விஷயம். எத்தனையோ உலகின் முன்னேறிய நாடுகள் தாமாக முன் வந்து இன்னைக்கு நம்மன்னா நாளைக்கு இன்னைக்கு அவனுக்குன்னா நாளைக்கு நமக்கு என்று உணர்ந்து எல்லோரும் வந்து முன் வந்து இதை அதை ஒழித்து கட்டினார்களோ, அதை போல இந்தியாவில் எல்லோரும் முன்வரவில்லை என்றால் அதற்கு விழிப்புணர்வு அதை வந்து விழிப்புணர்வு பிரச்சாரமாகவே இதை மேற்கொள்ள வேண்டிய சர்வ கட்டாயத்திலே நாம் நிச்சயமாக இருக்கிறோம். லாஸ்ட் பட் not least, ஒன்னும் பிரச்சனை இல்லை, எஃபிஷியன்சிக்கு தான் எலெக்ஷன் அப்படின்னா 7 கட்டமாக நீங்கள் தேர்தல் நடத்துகிறீங்களே, எதுக்கு?
4 மாசம் ஏங்க தள்ளி வச்சீங்கன்னு நான் கலந்து கொண்ட எல்லா விவாதத்திலும் கேட்டபோது, ஒரே நேரத்துல வந்து காஷ்மீருக்கும் ஹரியானாவுக்கும் வருது, காஷ்மீர்ல ஃபுல் ப்ரொடெக்ஷன் போட்டு நம்மளால செய்ய முடியல. 2 மாநில தேர்தலே நடத்த துப்பில்லாத நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி நடத்தி காட்டுவீங்க? 2 மாநில தேர்தல், காஷ்மீர் தேர்தலுக்கு அப்ப election commission பதில் தந்திருக்கு அதுக்கு அப்படின்னு ஒரு RSS காரர் ஒருத்தர் பேசினார் அருமையா. 2 காஷ்மீருக்கு வந்து நிறைய பாதுகாப்பு போட வேண்டியிருக்குது, ஹரியானாக்கும் பார்க்க வேண்டியிருக்குது, அதனால வந்து கர்நாடகா இது maharashtra தள்ளி வச்சாங்க. அப்போ ஒரு 3 மாநில தேர்தல் நடத்த முடியலையே, உங்களால எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லா லோக்சபாவுக்கும் எல்லா அசம்பிளிக்கும் ஒரே நேரத்துல எல்லாருக்கும் தேர்தல் நடத்தி எப்படி அறிவிப்பீங்க? அப்போ ஒன்று என்னன்னா உங்களுக்கு எஃபிஷியன்சி, அதான் நான் ஒரே வார்த்தையில சொல்லுவேன், உங்களிடத்துல வந்து திறன்பட்ட ஒரு செயல்பாட்டை யாரும் எதிர்பார்க்கவில்லை. வெளிப்படைத்தன்மை தான் மிக மிக அவசியம் ஜனநாயகத்துல. வெளிப்படைத்தன்மை. அப்ப லாஸ்ட் பட் not என்ன லாஸ்டா பாயிண்ட் சொல்றேன்னா, கேரட் பாயிண்ட் டு பி taken என்ன சொல்றேன் அப்படின்னா, பேலட்ல வச்சுட்டு போங்களேன், அதான் எதிர்கட்சி அழுவுது இல்ல, உங்க வெற்றியை இன்னும் சுத்தமாக்கிக்கங்க. எப்ப பார்த்தாலும் ஜெயிச்சுட்டு உங்களால அந்த வெற்றியை கொண்டாட முடியல, நீங்க ஜெயிச்சிடுறீங்க, ஜெயிச்சுட்டு எதிர்கட்சிகள் வந்து உங்க மேல வேற குற்றச்சாட்டு வைக்கிறது, உங்க வெற்றியை வந்து ஏத்துக்க மாட்டேங்குது எதிர்கட்சிகள். உங்க வெற்றி வந்து EVM அப்படின்னு என்ன சொல்லுவாங்க, அழுகுனியா அழுகுறாங்க. ஓகே, உங்க வெற்றியை இன்னும் சுத்தமாக்கிக்கங்க, பேலட்ல வச்சு தேர்தலை பாரு, EVM சொன்னியா பாரு, பேலட்ல வச்சு கூட bjp தான் ஜெயிச்சுதுடா வச்சுக்கிடா அப்படின்னு சொல்லுங்க. அப்ப அதுக்கே இப்ப பாஜக முன் வர மாட்டேங்குது, பாஜக ஆதரவாளர்களே முன் வர மாட்டேங்கிறாங்க. சோ எந்த வகையில் பார்த்தாலும் ஒன்று தெளிவு, EVM-க்கும் பாஜகவிற்கும் கள்ள தொடர்பு உறுதியான ஒரு விஷயம். எலெக்ஷன் கமிஷனுக்கும் பாஜகவுக்கும் வெளிப்படையாகவே கள்ள தொடர்பு இருக்கிறது. அந்த கள்ள தொடர்பு அம்பலப்படுத்தப்பட வேண்டும். அந்த கள்ள தொடர்பு நீதிமன்றம் போன்ற நம்பிக்கை நட்சத்திரங்களால் களையப்பட வேண்டும். எலக்டோரல் பாண்ட்ஸை விட முக்கியமானது எலெக்ஷன் கமிஷனை பற்றிய தீர்ப்பு தான். எலக்டோரல் பாண்ட்ஸை பத்தி கொடுத்துட்டு போனதுல ஒரு பெரிய, அது ஓரளவு மக்கள் மத்தியில பேசப்பட்டுச்சு, அது புரிஞ்சவங்களுக்கு புரியும். இல்ல, எலெக்ஷன் கமிஷனை பற்றி தான் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் கவலைப்பட வேண்டும். ஜனநாயகம் ஐசியூவில் இருக்கிறது, அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கிறது. தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேயும் சொல்லியிருக்கிறார், லீகல் எக்ஸ்பர்ட்ஸ் டீம்ஸ் கூட எல்லாம் பேசிட்டு இருக்கிறோம். ஒரே நேரத்தில் சட்ட முன்னெடுப்பையும் congress எடுக்கும், மக்கள் மன்றத்தில் இதை கொண்டு செல்வதற்கும் நிச்சயமாக congress அந்த முன்னெடுப்புகளை எடுக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், congress அப்படியே ஒடிஞ்சிருச்சு நொடிஞ்சிருச்சுன்னு ஒருத்தர் சொன்னாரு. அப்ப நான் சொன்னேன், வெள்ளக்காரங்களையே பார்த்தோம், எங்களை ஒடுக்கி அடுக்கி நறுக்கி ஒண்ணும் பண்ணிடலாம் அப்படின்னு நினைத்த ஆங்கிலேயர்களுக்கு எதிராகவே நாங்கள் திமிரி எழுந்து இந்த மண்ணுக்கு விடுதலை காற்றை சுவாசிக்க கொடுத்தவர்கள் congress கட்சியினர். மீண்டும் ஒரு முறை இந்த கொள்ளைக்காரர்களே எங்களால் எதிர்கொள்ள முடியாது என்று சொன்னேன். அதையத்தான் இங்கும் பதிய வைக்கிறேன்.
EVM குறித்த அந்த வழக்குல உச்சநீதிமன்றம் இன்னுமே கொஞ்சம் தெளிவான ஒரு விஷயங்களை முடிவுகளை எடுத்திருக்க வேண்டும். முக்கியமாக EVM தாண்டி தேர்தலே முறைகேடாக நடக்கிறது. அது தேர்தல் ஆணையத்தை பாஜக கையில் போட்டுக்கொண்டு என்னென்னலாம் செய்கிறது என்பதை மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்தி பேசுனீங்க. நிகழ்ச்சி கலந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.